ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம பாபாவுடைய ஒரு அற்புதமான ஒரு பதிவை இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ண போறோம். பாபாவுடைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா உலகெங்குமே இருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்களுக்குமே பாபா ஒவ்வொரு வித அனுபவங்கள் கொடுக்குறாரு, அற்புதங்கள் நடத்துறாரு. அப்படி இப்போ ஒரு பாபா பக்தைக்கு பாபா ஒரு பெரிய விபத்துல இருந்து காப்பாத்தி நேரடியா அந்த விபத்து நடக்கக்கூடிய இடத்துக்கு நேரடியா பாபா வந்து மாற்று ரூபத்துல வந்து அந்த பெண் பக்தியை உயிரை காப்பாத்தி அவங்கள சேஃபா வீட்டுக்கு அமைச்சிருக்காரு. அதே போல நீங்க ஷிரடிக்கு வாங்க, எல்லா ஏற்பாடும் நான் ஷிரடியில உங்களுக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடையாளம் தெரியாத பாபா உருவத்துல வந்த நபர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவை இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நம்ம தரிசனம் பண்ண போறோம். சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். பெங்களூர்ல வசிக்கும் டாக்டர் மம்தா என்ற ஒரு பெண் சாய் பக்தை. அவங்க பார்த்தீங்கன்னா 2017 அவங்க வீட்டில இருந்து ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றாங்க, கார்ல டிராவல் பண்றாங்க. அப்படி டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எதிர்பாராத விதத்துல ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்து நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கார் ஃபுல்லா டேமேஜ் ஆயிடுச்சு, எதிர்வண்டியும் பெரிய டேமேஜ் ஆயிடுச்சு. ஆனா இவங்களுக்கு உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட ஏற்படலை. இவங்க என்ன பண்றது தெரியாம அந்த கார்ல இருந்து உடனே அவங்க தொலைபேசி எடுத்து அவங்க வீட்டுக்காருக்கு, அவங்களுடைய கணவருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனே அவர் அந்த ஸ்பாட்டுக்கு அவர் வந்துடுறாரு. இது இடையில பாத்தீங்கன்னா விபத்து நடந்த அந்த இடத்துல எண்ணற்ற மக்கள் வந்து குழுமி நிக்கிறாங்க. யாருக்கு என்னாச்சு தெரியலையே, இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கிரௌடு வருது. அந்த கிரௌடுல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து இவங்க கிட்ட வராரு. அந்த நபர் இவங்க கிட்ட வந்துட்டு உங்களுடைய ஆவணங்கள்லாம் எடுங்க, அதாவது காரோடைய அந்த லைசன்ஸ், அதே போல இன்சூரன்ஸ் எல்லாமே எடுங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க என்ன பண்றது தெரியாம இவங்களுடைய காருடைய டேஷ்போர்டை திறக்கிறாங்க. அப்ப திறக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல பாபாவுடைய ஒரு புகைப்படம் இருக்கு. அப்ப அவர் கேட்கிறாரு, நீங்க பாபாவுடைய பக்தரா அப்படின்னு கேட்கறாங்க. இவங்க என்ன சொல்றது தெரியல, ஏன்னா இவங்க விபத்துல இருக்காங்க, எதுக்காக கேட்கிறாரு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இவங்க எதுவுமே பதில் சொல்லல. அந்த ஆவணங்களை மட்டும் காட்டுறாங்க. ஏன் பாபாவுடைய புகைப்படத்தை இந்த இடத்துல வச்சிருக்கீங்க, இந்த டேஷ்போர்ட்ல வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. இவங்க பதிலே சொல்லாம கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த நபர், அதாவது பாபா ரூபத்துல வந்த அந்த அற்புதமான நபர் என்ன பண்றாருன்னா, இவங்களை காரை விட்டு இறக்கி ரெண்டு தரப்புக்கும், அதாவது விபத்து நடந்தது இல்ல, அந்த ரெண்டு தரப்புக்கும் சமாதானம் பண்றாரு. சமாதானம் பண்ணி வச்சு இவங்களை எந்தவித வழக்குகள் வந்து உள்ளுக்குள்ள போகாம ஒரு 2 நாள் போராடி இவங்களை வழக்குல இருந்து, அந்த விபத்துல இருந்து நடக்கக்கூடிய வழக்குல இருந்து இவங்களை விடுவிக்கிறார். அப்ப விடுவிக்கும் பொழுது ஒரு விஷயத்த மட்டும் அவர் சொல்றாரு, கவனமா இருங்க மேடம், கவனமா இருங்க அப்படின்னு வந்து ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் சொல்றாரு. இதன் பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய தொலைபேசி நம்பரும் அவர் கொடுத்துட்டு போறாரு. இந்த தொலைபேசி நம்பர் கொடுத்துட்டு போகும் பொழுது, நீங்க ஒரு முறையாவது ஷிரடிக்கு வரணும், உங்களுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாமே நான் செஞ்சு வைக்கிறேன் ஷிரடியில அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்களும் பாத்தீங்கன்னா இந்த விபத்து 2017 நடக்குது. கொஞ்ச நாள் கழிக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இவங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு யோசனை தோண்டிக்கிட்டே இருக்கு.
நம்ம கார்ல போனோம், திடீர்னு எதிர்பாராத விதமா ஒரு விபத்து நடந்தது. இந்த விபத்து நடந்த உடனேயே நம்ம பார்த்தா நம்மளோட உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட படல. ஆனா அந்த கூட்டத்துல இருக்கவங்க நம்ம கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, என்ன பிரச்சனை ஏற்படுத்துவாங்க, இது கேஸ் ஆகுமா இப்படின்னு ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ள ஒரு பதட்டம் தோண்டி இருந்தது. அதே நேரத்துல பாபா ரூபத்துல ஒரு மனிதர் வந்து நமக்கு இவ்வளவு வந்து ஹெல்ப் பண்ணாரு, இவர் யாரா இருப்பாங்க, ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு போனாங்க சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த யோசனை இவங்க மைண்டுக்கு வந்த பிறகு இவங்க வந்து அந்த பாபா ரூபத்துல வந்த அந்த மனிதருக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணா ரிங் மட்டும் தான் போகுது, அவர் ஃபோன் எடுக்கல. அப்போ அவர் சொன்ன விஷயம் ஞாபகம் வருது இவங்களுக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா நீங்க ஒரு முறையாவது ஷிரடிக்கு வாங்க, மேடம் நீங்க ஒரு முறையாவது ஷிரடிக்கு வாங்க, உங்களுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாமே நான் பண்ணி வைக்கிறேன் ஷிரடியில அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ஷிரடிக்கு போனா கண்டிப்பா நம்மளுக்கு எல்லாமே சரியாயிடும், வந்தது ஆத்மார்த்தமா வந்தது, நம்மளுக்கு பாபா தான் வந்து நம்மளுக்கு விபத்துல இருந்து காப்பாத்தி கொடுத்திருக்காரு சொல்லிட்டு இவங்க வந்து 2017க்கு அப்புறமா தொடர்ந்து ஷிரடிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2017ல இருந்தே பாபாவுடைய சச்சரிதத்தை அவங்க உயிருக்கு மேலேயா ஒவ்வொரு நாளுமே அந்த புனிதமான நூலை வந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த புஸ்தகம் அவங்க கையில இருக்கிறது அவங்க கூட பாபாவே அவங்க கூட இருக்கிற மாதிரி அவங்க உணர்றாங்க. ஏன்னா பேராபத்திலிருந்து தன்னுடைய பக்தையை வந்து பாபா எந்த ரூபத்திலாவது வந்து காப்பாத்தி கொடுத்ததை அந்த பெங்களூரை சார்ந்த சாய் பக்தை திருமதி டாக்டர் மம்தா அவர்கள் வந்து உணர்ந்திருக்காங்க. இது போன்ற ஒரு அற்புதமான நிகழ்வு எல்லாமே நம்ம சாயப்பா தான் நடத்துவாரு. நம்ம சாயப்பா மேல உறுதியான நம்பிக்கை ஒவ்வொரு பக்தர்களுமே வைக்கும் பொழுது கண்டிப்பா எந்த விபத்துல இருந்தாலும் அந்த விபத்துல முன்னின்று பாபா உங்களை காப்பாத்தி அருள்வாரு. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மலிக்.